கோபம். நீங்கள் கோபமாக இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் 60 வினாடிகள் உங்கள் மன அமைதியை இழக்கிறீர்கள். யாரேனும் செய்த தவறுக்காக நீங்கள் கோபப்படும்போது உங்கள் சொந்த தவறுகளை கொஞ்சம் ஆராயுங்கள். பிறகு உங்கள் கோபத்தை மறந்து விடுவீர்கள். ஆத்திரம் என்பது விஷம் குடித்துவிட்டு மற்றவர் இறப்பார் என காத்திருப்பதை போன்றது. கோபம் எதற்குமே தீர்வாகாது என்பதை நினைவுபடுத்துகிறேன். அது எதையுமே உருவாக்காது, ஆனால் அது எல்லாவற்றையும் அழித்துவிடும். உங்களை கோபப்படுத்தும் எந்த ஒரு நபரும் உங்கள் எஜமானராக மாறுகிறார்கள். நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே அவர் உங்களை கோபப்படுத்த முடியும். கோபத்தில் தொடங்கப்படும் எதுவும் அவமானத்தில் முடிகிறது. பயம் என்பது இருண்ட பக்கத்திற்கான பாதையாகும். பயம் கோபத்திற்கு வழிவகுக்கிறது. கோபம் வெறுப்புக்கு வழிவகுக்கிறது. வெறுப்பு துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. உங்களை கோபப்பட வைப்பவர் உங்களை வெல்வார். கோபம் ஒரு தற்காலிக பைத்தியக்காரத்தனம். எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள், அல்லது அது உங்களை கட்டுப்படுத்தும். கோபம் ஒரு மிகப்பெரிய சக்தி. உங்களால் அதை கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த முழு உலகையும் நகர்த்தக்கூடிய சக்தியாக அதை மாற்றலாம். நீங்கள் கோபமாக இருந்தால் பேசுவதற்கு முன் 1 முதல் 10 வரை எண்ணுங்கள். மிகவும் கோபமாக இருந்தால் 1 முதல் 100 வரை எண்ணுங்கள். ஒரு சிறந்த போராளி ஒருபோதும் கோபப்படுவதில்லை. உங்கள் குழந்தைகளுக்கு கோபப்பட வேண்டாம் என்று கற்பிக்காதீர்கள். எப்படி கோபப்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரே நேரத்தில் கோபப்படுவதும் சிரிப்பதும் உங்களால் சாத்தியமற்றது. கோபமும் சிரிப்பும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டது. மேலும் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் அதிகாரம் உங்களுக்கு உள்ளது. கோபத்திற்கு சிறந்த நிவாரணி தாமதித்தல். உள்ளத்தில் கோபம் இருந்தால் மட்டுமே வெளியில் எதிரி இருக்க முடியும். கோபம் முட்டாள்களின் நெஞ்சில் மட்டுமே குடியிருக்கிறது. கோபம் அகிம்சையின் எதிரி. அகங்காரம் அதை விழுங்கும் ஒரு அரக்கன். நீங்கள் உங்கள் கோபத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் கோபத்தில் தவறில்லை. நீங்கள் அனுமதிக்காத வரை உங்களை யாரும் பொறாமைப்படவோ கோபப்படவோ பழிவாங்கவோ அல்லது பேராசைப்படவோ வைக்க முடியாது. உண்மையை பேசுங்கள். உங்களால் முடிந்ததை கொடுங்கள். ஒருபோதும் கோபப்படாதீர்கள். இந்த 3 படிகளும் உங்களை இறைவனை நோக்கி வழிநடத்தும். ஒரு மனிதனின் மேன்மையை எது அவனை கோபப்படுத்துகிறது என்பதை வைத்து கூற முடியும். பெரும் கோபமும் வன்முறையும் ஒருபோதும் ஒரு தேசத்தை உருவாக்காது. யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம், அது எளிதானது. ஆனால் சரியான நபருடன் சரியான அளவில் சரியான நேரத்தில் சரியான நோக்கத்திற்காக சரியான முறையில் கோபப்படும் ஆற்றல் அனைவருக்கும் இல்லை மற்றும் அது எளிதானதும் அல்ல. நீங்கள் சரியாக இருக்கும்போது நீங்கள் கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தவறாக இருக்கும்போது உங்களுக்கு கோபப்பட உரிமையும் இல்லை. நம்மை கோபப்படுத்தும் எரிச்சலூட்டும் விடயங்களை விட கோபமும் எரிச்சலும் நமக்கு அதிக தீங்கு விளைவிக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இன்று முதல் கோபப்படுவதை விட்டுவிடுகிறேன் என்று உறுதிமொழியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.